பழனியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் சமுதாய வளைகாப்பு விழா மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் சமுதாய வளைகாப்பு விழா மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு சேலை, பழங்கள், வளையல்கள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டன. தாலிக்கு தங்கம் கோரி விண்ணப்பித்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு தங்க காசும் அவரவர் வங்கிக் கணக்கில் இருபத்து ஐந்தாயிரம் ரொக்கப்பணமும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அறுசுவை உணவுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.